Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ் படம். படத்தோட நேம் ஒரு நொடி. இது ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, old is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதெல்லாம் என்னோட பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே எம்எஸ் பாஸ்கர் தான் பொண்ணோட கல்யாணத்துக்காக வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துட்டு தன்னோட இடத்த மீட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புவார். காலையில் கிளம்புனவர் நைட்டு வரைக்கும் ரெஸ்பான்ஸ் இல்லாமல் ஒரு ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கும். ஸோ அவரோட ஒய்ஃப் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நைட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி தன்னோட ஹஸ்பண்ட் காணும் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் போன ஹஸ்பண்ட் நைட்டு வராது கம்ப்ளைண்ட் பண்ணுறத போலீஸ்காரங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இருந்தும் அவங்க தன் ஹஸ்பண்ட் மிஸ் ஆனதுக்கு ஒருத்தர் காரணமாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர் மேலே சந்தேகப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ யார் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில் விசாரிப்பாங்க. யாருன்னா கரிமேடு தியாகு அப்படிங்கிற ஒரு கந்துவெட்டிக்காரரு, இல்லீகலாக லேண்ட்ஸ் எல்லாம் மற்றவங்கள்ட்டேருந்து ஆக்கிரமிச்சு பிடுங்கக்கூடிய கேரக்டர், அவர் தான் காரணமாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி எம்எஸ் பாஸ்கரோட ஒய்ஃப் சொல்லுவாங்க. இதை அந்த ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டரான ஹீரோ தமன்குமார் புரிஞ்சுக்கிட்டு இந்த கேஸை கையில் எடுத்துட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிப்பார். அந்த கரிமேடு தியாகு கேரக்டர் வேல ராமமூர்த்தி. ஸோ அவர் தான் சஸ்பெக்டாக இருப்பாரோ அப்படிங்கிற மாரி அந்த கோணத்திலே விசாரித்து அடுத்தடுத்து போயிட்டு இருப்பார். அதே டைமில் இன்னொரு பக்கம் ஒரு இளம்பெண் தோப்புக்கு நடுவில் சடலமாக கிடப்பாங்க. இந்த கேஸும் ஹீரோவான தமன்குமார்ட்டே வருது. இந்த கேஸையும் அவர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாரு. இந்த மர்டர் கேஸில் அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது அவருக்கு தெரிய வருது. இவருக்கு ஒரே ஆச்சரியம். ஸோ கல்யாணம் ஆகாத பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது, ஸோ அந்த ப்ரெக்னன்சிக்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்க தான் கொலைக்காரங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மர்டர் கேஸ்லையும் அந்த கோணத்தில் ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் ஹீரோ தமன்குமார் இந்த ரெண்டு கேஸையும் சால்வ் பண்ணாரா இல்லையா, இந்த ரெண்டு கேஸுக்கும் என்ன லிங்க்கு, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற படம் தான் ஒரு நொடி. இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸை நம்ம கலந்தே பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஓரளவு போர் அடிக்காமல் போயிடுச்சு.
அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரியே இன்வெஸ்டிகேஷன் மோட்லேயே படம் ஃபுல்லாக கொண்டு போய் கிளைமேக்ஸில் யாருங்கிறத இவங்க நல்லா ரிவீல் பண்ணியிருந்தாங்க. நம்மளால் கெஸ் பண்ணவும் முடியல. ஆனால் ஸ்க்ரீன் பிளேயில் ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங்கில் இவங்க மிஸ்ஸிங் கேஸை தான் சீரியஸாக இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதில் நம்ம இன்வால்மெண்ட்டாக போயிட்டு இருக்கப்ப சடனாக இன்பிட்வீனில் ஒரு மர்டர் கேஸ் வரும். படம் அப்படியே மர்டர் கேஸுக்கு மாறிடும். அதுக்கப்புறம் மர்டர் கேஸில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது பரபரப்பாக போயிட்டு இருக்கும். இதில் நம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்கப்ப ஸ்டார்டிங்கில் வந்த மிஸ்ஸிங் கேஸ் கொஞ்சம் டைல்யூட் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆரம்பிச்சிருச்சு. செகண்ட் ஹாஃபோட மிடில் தான் திரும்பி அந்த மிஸ்ஸிங் கேஸ்க்குள்ளே இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற விஷயங்களே போகும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் உங்கள் கையாண்டதில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஏதாவது யோசிச்சிருக்கலாமோன்னு தோணுச்சு. இருந்தாலும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே இந்த படத்துக்கு நான் பாசிட்டிவ்னே சொல்லுவேன். நெக்ஸ்ட் பாசிட்டிவ்னு எனக்கு பட்டது இந்த படத்தோட ஒளிப்பதிவை சொல்லுவேன். ஒளிப்பதிவுக்கு இவங்களுக்கு பெருசாக இவங்களுக்கு லொக்கேஷன்ஸ் இல்லை. ஆனால் கிடைச்ச இடங்கள்ல அவங்களால முடிஞ்ச அளவு சீன்ஸ் எல்லாம் கேப்சர் பண்ணி ஒளிப்பதிவுங்கிற வகையில் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னே சொல்லுவேன். எடிட்டிங் பற்றி சொல்லணும்னா அந்த சீன்ஸ் எல்லாம் அழகாக எடிட் பண்ணி படத்தோட ஃப்ளோவுக்கு சப்போர்ட் ஆகிற மாதிரி பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு தேவையில்லாத சீன்ஸ்லாம் எதுவும் இல்லை. ஆனால் இந்த படத்தோட எடிட்டிங்கில் இவங்க ஒரு விஷயம் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கலாம். அது என்னன்னா, நிறைய இடங்கள்ல இந்த படத்தில் ஸ்லோ மோஷன் சீன்ஸ் வருது. அதெல்லாம் இந்த படத்துக்கு தேவையே இல்லாத விஷயம். எதுக்கு ஸ்லோ மோஷனில் காட்டுறாங்கன்னு தெரியல. யூஸ்வலாக இந்த மாஸ் ஹீரோஸுக்கு தான் ஸ்லோ மோஷன் சீன்ஸ் காட்டுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் மூவிக்கெலாம் இந்த மாதிரி ஸ்லோ மோஷன் சீன்ஸ்லாம் தேவையே இல்லை. இவங்க அந்த விஷயத்தில் கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும். அது எனக்கு தெரிஞ்சு லைட்டாக நெகட்டிவ் மாதிரி பட்டுச்சு. ஆனால் 2 ஹவர்ஸில் இந்த படத்தை எடிட் பண்ணியிருக்கிறது கரெக்டான விஷயம்னே சொல்லுவேன். நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பெருசாக ஒன்றும் எனக்கு சூப்பராலாம் தெரியல. ஓகே ஓகேங்கிற வகையிலையும் பாதி பாதி தான் எனக்கு பட்டுச்சு. ஹீரோவு ஒரே மாதிரி தான் எல்லா இடத்துங்களையும் ரியாக்ட் பண்ணுறாரு. பெருசாக அவர் நடித்த மாதிரி தெரியல. நெக்ஸ்ட்டு எல்லாரும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை ஓரளவு ஓகேங்கிற வகையில தான் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மர்டரான பொண்ணோட அப்பா கேரக்டர் ஒருத்தர் பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. அவரோட பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் அவரோட பர்ஃபார்மன்ஸ் எனக்கு சுத்தமாக செட் ஆகிற மாதிரி தெரியல. நிறைய இடங்கள்ல ஆர்டிஃபிஷியலாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட மியூசிக் பற்றி சொல்லணும்னா எனக்கு 50-50ங்கிற மாதிரி தான் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ஏன்னா இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் நிறைய இடங்கள்ல நல்லாவே இருந்துச்சு. பரபரப்பான இடங்கள்ல சூப்பராக பிஜிஎம்லாம் போட்டிருந்தாங்க. இருந்தாலும் தேவையில்லாத நிறைய இடங்கள்ல தேவையில்லாமல் பிஜிஎம் போட்டு தாக்கியிருந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்துல வர சாங்ஸ் இந்த படத்துக்கு கண்டிப்பாக தேவையே இல்லை. ஏன்னா இந்த படத்தை நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டு இருக்கப்ப இந்த படத்துல வர சாங்ஸ் அந்த படத்தோட ஃப்ளோவுக்கு நெகட்டிவ் மாதிரி தான் எனக்கு பட்டுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஓகே தான். கடைசியாக கிளைமேக்ஸில் இவங்க குற்றவாளியை ரிவீல் பண்ணுற விஷயம் ஓகே தான், நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் இவங்க ஒரு 3 விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ், ஹீரோட பர்ஃபார்மன்ஸே இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட பேக் போனாக இருக்கிறது சில சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஃபிஷியலாக தான் இருந்துச்சு.
நெக்ஸ்ட்டு இந்த படத்தில் ஹீரோக்கு வைக்கிற ஸ்லோ மோஷன் சீன்ஸ் அதெல்லாம் இந்த படத்துக்கு தேவையே இல்லை. நெக்ஸ்ட்டு இந்த படத்தில் வர சாங்ஸ், இந்த மூணு விஷயங்களும் இவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும். இருந்தாலும் உங்களுக்கு crime investigation thriller movies, crime investigation ட்ராமாஸ்லாம் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை ஒரு முறை பார்க்கலாம். இந்த படத்தில் எந்த செக்ஷுவல் கண்டென்ட்டும் இல்லை, ஆனால் கொஞ்சம் வைலன்ஸ் இருக்கிற மாதிரி சீன்ஸ் இருக்குது. ஸோ அதை மனசில் வச்சுட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.